Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, அமித்ஷாவிடம் புகார் அளிக்கும் நிர்மலா சீதாராமன். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவை ஒட்டி அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த சென்னை தீவுத்திடலுக்கு டிசம்பர் 29ஆம் தேதி வந்தார் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன். அவரோடு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன், மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் ஆகியோர் வந்திருந்தனர். அஞ்சலி செலுத்திவிட்டு இரங்கல் உரையாற்றிவிட்டு தனது காரை நோக்கி அவர் திரும்புகையில் அவரது காரின் டிரைவரை காணோம். இதனால் 5 முதல் 7 நிமிடங்கள் காத்திருந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அதன்பின் தனது துறை சம்பந்தப்பட்ட இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் காரில் ஏறி MRC நகரில்தான் தங்கியிருக்கும் இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். அதன்பின் அந்த டிரைவரை தேடிய போலீசார் அவரும் விஜயகாந்த் அஞ்சலி செலுத்துவதற்காக போய்விட்டதாக கண்டறிந்து அவரை கண்டித்தார். சென்னை பயணத்தை முடித்துக் கொண்டு புறப்படும் அண்ணாமலையிடம், எனது சென்னை பயணத்தில் இதுபோல ஏற்கனவே சில முறை நடந்திருக்கின்றது, அவ்வளவு அலட்சியமா இருக்காங்க பாருங்க, இதை பத்தி ஹோம் மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் என்று வருத்தமும் கோபமுமாய் சொல்லி சென்றிருக்கிறார் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இதுகுறித்து பாஜக வட்டாரங்களில் விசாரித்ததில் மத்திய அமைச்சர்கள் மாநிலங்களுக்கு வரும் பொழுது அவர்களின் பயணத்திட்டம், நிகழ்ச்சி நிரல் ஆகியவை முன்கூட்டியே மாநில நிர்வாகத்திற்கும் மாநில காவல்துறைக்கும் அனுப்பப்படும். அதன்படி பயணத்திட்டத்திற்கான வாகனம் உள்ளிட்ட ஏற்பாடுகளை செய்வது மாநில அரசின் பொதுத்துறையின் வேலை, பாதுகாப்பு கொடுப்பது மாநில காவல்துறையின் வேலை. நிர்மலா சீதாராமன் சில மாதங்களுக்கு முன்பு சென்னை வந்தபோது நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துவிட்டு MRC நகரில் உள்ள வங்கி விடுதிக்கு சென்றிருந்தார். அங்கே போகும் வழியில் ஏதோ மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்ததால் டிரைவர் வேறு பாதையில் திருப்பி ஓட்டியிருக்கிறார். அப்போதும் நிர்மலா சீதாராமன் அதிருப்தி அடைந்திருக்கிறார். மத்திய அமைச்சரின் பயணத்திட்டம் முன்கூட்டியே கொடுக்கப்பட்ட நிலையில் பொதுத்துறை சார்பாகவும் போலீஸ் சார்பாகவும் பாதுகாப்பு, பயண வழி ஆகியவற்றில் தடையேதும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது டிசம்பர் 29ஆம் தேதியன்று தீவுத்திடலிலும் நிர்மலா சீதாராமன் கார் டிரைவர் வண்டியை போட்டுவிட்டு போயிருக்கிறார். இதெல்லாம் நிர்வாக அலட்சியத்தின் விளைவுகள்தான். இதனால் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு? மாநில அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். ஏற்கனவே கடந்த ஜூன் 10ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வந்தபோது இப்படித்தான் விமான நிலையத்திற்கு வெளியே GST சாலையில் மின்சாரம் நின்று போனது. அப்போதே இது குறித்து விமர்சனங்கள் எழுந்தன. தமிழ்நாட்டிற்கு மத்திய அமைச்சர்கள் வரும்பொழுது பாதுகாப்பு தொடர்பாக தமிழக அரசின் நிர்வாக அதிகாரிகள் இன்னும் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். அதை அரசியல் ரீதியாகவும் பாஜக கையில் எடுக்கும் என்கிறார்கள். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.